இன்று முதல் ரமலான் நோன்புடன் சிறப்பு வழிபாடு கோயம்புத்தூர் ஹிலால் கமிட்டியினர் பேட்டி.
பிறை தென்பட்டதாக அறிவிக்கப்பட்டது. சென்னை டவுன் காஜி.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
இன்ஷா அல்லாஹ் ஷவ்வால் பிறை பார்க்கும் கூட்டம் கரும்புக்கடை சம்சுல் இஸ்லாம் பள்ளியில் நடைபெறும்.
அத்தனை உலமாக்களுக்கும் ஜமாத்தினுடைய நிர்வாக பெருமக்களுக்கும் ஹிலால் ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு.
எல்லாம் வல்ல அல்லாஹுவின் கிருபையினாலும் அவனுடைய பேரருளாலும் சிறப்புமிக்க ரமலானுடைய பிறை இன்று தமிழகத்தின் முக்கிய பகுதிகளில், குறிப்பாக மயிலாடுதுறை போன்ற பகுதிகளில் மிக தெளிவாக ரமலானுடைய பிறை காணப்பட்டு அங்கு இருக்கக்கூடியவர்களுடைய தகவலின் அடிப்படையில் தலைமை காசி அவர்களுடைய அறிவிப்பின்படியும் இன்று தமிழகம் முழுவதும், ஏன் இந்தியா முழுவதும் இன்று ரமலானுடைய பிறை தென்பட்டு நாளைய தினம் ரமலான் நோன்பு முஸ்லிம்கள் தொடங்கி இறை வழிபாட்டில் தங்களை ஈடுபடுத்திக் கொள்ள தயாராக இருக்கிறார்கள் என்ற மகிழ்ச்சியான தகவலை தெரிவிப்பதுடன், நீண்ட நெடுங்காலமாக அல்லாஹுவின் கட்டளைப்படியும் அவனது தூதர் அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டதின் அடிப்படையிலும் சூமு லி ருஇயத்திஹி வ அஃப்திரு லி ருஇயத்திஹி என்று இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். ரமலானுடைய பிறையை பார்த்து ரமலான் நோன்பு வையுங்கள், ஷவ்வாலுடைய பிறையை பார்த்து ரமலான் நோன்பை நீங்கள் விட்டுவிடுங்கள் என்று சொன்னதின் அடிப்படையில் வானம் தெளிவாக இருக்கும் பட்சத்தில் விண்ணில் வானத்தில் தெரிகின்ற அந்த பிறையை கடை கணக்கை அடிப்படையாக கொண்டு நீண்ட நெடுங்காலமாக இந்த நோன்பு என்ற வழிபாடு நடைமுறைப்படுத்தப்பட்டு கொண்டிருப்பதை உலகத்தில் உள்ள அனைவருமே தெரிவார்கள். அந்த அடிப்படையில்தான் நேற்றைய தினம் இருபத்தி எட்டாவது நாள் அமாவாசை நாளில் யாருமே பிறை பார்க்க மாட்டார்கள். இன்றைக்கு அமாவாசை முடிந்து இருபத்தி ஒன்பதாவது இரவில்தான் பிறை பார்க்க வேண்டும், தேட வேண்டும் என்று சொல்லப்பட்டிருக்கக்கூடிய அடிப்படையில் நாங்கள் இன்றைக்கு பிறை தேடுவதற்காக கோயம்புத்தூர் ஹிலால் கமிட்டியினுடைய நிர்வாகிகள் இங்கு அமர்ந்து அது சம்பந்தப்பட்ட பணிகளில் ஈடுபட்டு பிறை தேடும் பணியில் ஈடுபட்டோம். பல தகவல்களின் அடிப்படையில் இன்று பிறை காணப்பட்டதாக எங்களுடைய கோயம்புத்தூர் ஹிலால் கமிட்டி தீர்மானித்திருப்பதோடு மட்டுமல்லாமல் இந்த கோயம்புத்தூர் ஹிலால் கமிட்டி பல வருடங்களாக ஒவ்வொரு மாதமும் பிறை பார்த்து அதை கணக்கீடு செய்து மிகவும் கட்டுக்குள் இந்த கமிட்டி நடைபெற்று வருவதை தமிழகத்தில் இருக்கக்கூடிய அனைவருமே அறிவார்கள். கிட்டத்தட்ட இருநூற்றி எழுபத்தி ஏழு மாதங்களாக ஒவ்வொரு மாதமும் பிறை பார்க்கக்கூடிய, சொல்லப்போனால் தமிழகத்தில் நாங்கள் கமிட்டியில் அமர்ந்து கொண்டு ஒவ்வொரு ஊராக கேட்கும்போது எந்த ஊரிலுமே பிறை பார்க்கக்கூடிய ஒரு கமிட்டி கிடையாது. நம்முடைய ஊரில்தான் பெயருக்கேற்ற கமிட்டியும் செயல்பாடும் ஒன்றாக இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான கமிட்டி அமைய பெற்றிருக்கிறது. எனவே இன்றைய தினம் பிறை பார்த்து நோன்பு வைத்திருக்கின்றோம். இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் மார்க்க அறிஞர்களும் நம்முடைய முன்னோர்களும் எந்த அடிப்படையில் நோன்பு பிடிக்க வேண்டும் என்று சொன்னார்களோ அந்த அடிப்படையில் நாம் நோன்பு பிடித்திருக்கின்றோம். மாற்ற சரியத்திற்கு மார்க்கத்துக்கு மாற்றமான எந்த ஒரு செயலையும் நாம் இங்கே செயலவில்லை செய்யவில்லை என்பதை ஆணித்தரமாக உறுதியாக எடுத்து சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றோம். எல்லாம் வல்ல அல்லாஹு தஆலா இந்த ரமலானுல் முபாரக் என்ற மிக சிறந்த ரமலானை வருக வருக என்று நாங்கள் வரவேற்பதோடு இந்த ரமலானுடைய இந்த நோன்பை சரியான முறையில் வைத்து இறைவனுடைய அருளை பெற்று எல்லோருக்கும் எல்லா வளமும் அமைதியும் கிடைப்பதற்கு இந்த ரமலான் வழிவகை செய்யட்டும் என்று இந்த ரமலானை வாழ்த்தி வரவேற்கின்றோம். அதற்குள்ளே நாங்கள் செல்லுவதற்கு எங்களை நாங்கள் தயார்படுத்தி கொண்டிருக்கின்றோம். எல்லாம் வல்ல இறைவன் நோன்பு நோற்று இறை அருளை பெறுவதற்குண்டான நல்ல சூழலை ஏற்படுத்தி தருவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும்.